இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாக இன்னைக்கு மகளிர் எல்லாமே ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. இன்னைக்கு ரொம்ப ஓய்வே இருக்கக்கூடாது, ஓய்வே இருக்காது உங்களுக்குலாம். ஆனால் அதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம தளபதிக்காக இந்த திருச்சுழி சட்டமன்ற தொகுதி ஆலோசனை கூட்டத்திற்கு நீங்கள் எல்லாரும் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா என்னன்னா, பிறப்பால் இங்கே எல்லா உயிர்களுமே சமம் என்பதே அதன் கருத்து. தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகத்துக்கும் இந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற வார்த்தைக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னா, பிறப்பால் இங்கு எல்லா மக்களுமே சமம். இங்கு ஜாதியால் மதத்தால் எல்லா மக்களுமே ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதே தளபதி விஜய் அவர்களின் ஒன்றான கருத்து. அதை மையமாக வைத்தே நமது தளபதி விஜய் அவர்கள் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற கருத்தை வைத்து தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியுள்ளார். நமக்கு பெரிய பங்களிப்பு என்னன்னா, 2026 தளபதி விஜய் அவர்களை முதலமைச்சராக ஆக்குறதா நம்ம எல்லாத்துக்குமே பெரிய இலக்கு. இங்கே வந்திருக்கிற நிர்வாகிகள், கிளைகள், கிளை உறுப்பினர்கள், தொண்டர்கள் எல்லாருக்குமே ஒரு பெரிய பங்கு இனி இருக்குது. என்னன்னா, உறுப்பினர் சேர்க்கை, அதில் வந்து உங்களோட கிளைகளில் நீங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக சேர்ந்து செயல்பட்டு நமக்கான பங்களிப்பை தளபதி விஜய் அவர்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தாகணும் அப்படிங்கிறத நான் இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். திருச்சுழி சட்டமன்ற தொகுதின்றது ஒரு சாதாரணமான தொகுதி இல்லை அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு இது ஒரு விஷயமாகவே அதுக்கு நம்ம கருத்தில் பொறுத்துக்க முடியாது. நம்ம எந்த அளவுக்கு ஒற்றுமையாக செயல்படுறோமோ அது நம்மளோட வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் மீண்டும் மீண்டும் பதிவிக்கிறேன். எல்லா நிர்வாகிகளுக்கும் மகளிர் அணி உறுப்பினர்களுக்கும் எனது நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக.